ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம 7வது நாள் சேலஞ்ச் தாங்க பார்க்க போகிறோம். என்னடா சேலையில் இருக்கனேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து நூறுநாள் வேலை போயிட்டு வந்து வீடியோ போடுறேங்க. எங்கள் ஏரியா பக்கம் வந்து 2 மாதத்துக்கு ஒருக்க தான் வந்து நூறுநாள் வேலை வைப்பாங்க. ஒரு வாரம் தான் வைப்பாங்க. அதனால நான் இன்றைக்கி நூறுநாள் வேலைக்கு போயிட்டு, சரி வீட்டில் தானே இருக்கோம், நூறு நாளைக்கு போவோம்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து இப்போ வீடியோ போடுறேங்க. இன்றைக்கி நான் வந்து வீடியோவில் என்ன எடுத்திருக்கேன்னா கொண்டக்கடலை. கொண்டக்கடலையில் என்ன இருக்குது? ப்ரோட்டீன் இருக்குது. நேற்று வந்து பச்சை பயிறு சாப்பிட்டோமா, இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை. நம்ம எதுனாலும் உள்ள நான் சொன்ன மாதிரி இன்டேக்கும் வந்து நம்ம அப்பப்போ வந்து எடுத்துக்கிறணுங்க. அப்போனா தான் நம்ம வந்து ரிசல்ட்டை வந்து கண்கூடாக வந்து நம்ம பார்க்க முடியும். இந்த கொண்டக்கடலை வந்து டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்பலாம் கசக்காது. நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா அப்படியேவும் இதாயிரும். அந்த சாப்பிட்டு முடித்த பிறகு நம்ம கொஞ்சம் அந்த இது பண்ணும்போது லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கும். ஆனால் பச்சை பயிறு வந்து அப்படி இருக்காது. பச்சை பயிறு வந்து நம்ம நிலக்கடலை சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, வேர்க்கடலை மாதிரி நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு சொல்லி தோணும். கொண்டக்கடலையும் நல்லது தாங்க. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரியா இருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக கொண்டக்கடலையும் ஊற வச்சு சாப்பிடுங்க. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப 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 கொண்டக்கடலையும் நல்லதுங்க. நம்ம ஒவ்வொரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை எதனாலும் ஒன்று உள்ள இன்டேக் எடுக்கிறதும் நம்ம எடுத்துக்கிறணும். வெளியில் நம்ம தலைக்கு என்னென்ன செய்யணுமோ அதையும் வந்து நம்ம பண்ணிக்கிறணுங்க. நான் காலையில் அவசர அவசரமாக கிளம்பி போனதுனால அந்தளவுக்கு சரியாக வந்து மசாஜ்லாம் பண்ணலை, டக்குன்னு தலையை இழுத்துட்டு ஓடிட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே ரிலாக்ஸாக அப்படியே லைட்டாக மசாஜ் ஒரு 5 நிமிஷம் வந்து லைட்டாக அப்படியே மசாஜ் கொடுத்துட்டு லைட்டாக ஒரு கொண்டையை போட்டுட்டு ஃபஸ்ட்டு குளிக்கணுங்க. காலையில் என்ன குளிக்காமல் அப்படியே அவசரமாக ஓடியாச்சு. குளிக்காமல் மூஞ்சியை மட்டும் கழுவிட்டு ஓடியாச்சுங்க. இப்போ எப்படிங்க பிள்ளைகளை கிளப்பணும், இது பண்ணணும், அதுக்கே நேரம் சரியாக போயிடுதுங்க. அதனால் லைட்டாக அப்படியே மூஞ்சிக்கு மட்டும் சோப்பு மட்டும் போட்டுட்டு அப்படியே ஓடிட்டேங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு கொண்டை இழுத்து கட்டிக்கிடுவோங்க. சரியான வெயிலுங்க இன்னைக்கு. குளிச்சுட்டு வந்தாச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. குளிச்சுட்டு வந்தாச்சு. நம்ம இப்போ வந்து எப்பயும் போல் நல்லா தலையை சிக்கு நல்லா எடுத்துட்டு நல்லா டைட்டாக பின்னல் போட்டு நம்ம பின்னிட்டோம்னா இன்றைக்கி 7வது நாள் வந்து ஓவருங்க. ஒரு என்ன முடிக்காக ஒரு இப்போ 10 நிமிஷம்தான். டெய்லி இதே மாதிரி என் கூடயே டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்க. இடையில என்றைக்காவது ஒரு நாள் ஸ்கிப் பண்ணுற மாதிரி வரதான் செய்யும். அப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு நாள் நம்ம சேர்த்துக்குருவோம். இதில் என்ன இருக்குது பாருங்கள். டைட்டாக பின்னி லப்பர் பேண்டு போட்டாச்சு. முடிஞ்சுச்சு, வேலை முடிஞ்சுங்க. இன்றைக்கி 7வது நாள் வந்து ஓவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூங்க. பாய்.